தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தேனி ஆண்டிப்பட்டி வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 1500 கனஅடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. வைகை அணையிலிருந்து தற்போது 1500 கனஅடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இதன் காரணமாக வைகை கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மாவட்டங்களில் வைகை கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பாலமுருகன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் பாலமுருகன், வைகை அணையில் தற்போது 1500 கனஅடி நீர் திறக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. இது குறித்தான கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். அதாவது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்துள்ள மொத்தம் 76 அடி உயரம் கொண்ட வைகை அணையிலிருந்து இன்று காலை சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இரண்டாம் பூர்வீக பாசன பகுதி நிலங்களுக்கு வினாடிக்கு 1500 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீர் திறப்பதற்கு முன்பாக வைகை அணையின் மேல் பகுதியில் உள்ள அபாய ஒலியானது ஒலிக்கப்பட்டு பின்னர் தண்ணீர் திறக்கப்பட்டது. இன்று முதல் 4 நாட்களுக்கு மொத்தம் 376 மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்படும் நிலையில் இதன் மூலம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள 100க்கும் மேற்பட்ட பாசன கண்மாய் நிறைந்து 8509 ஏக்கர் பாசன விவசாய நிலங்கள் இதன் மூலம் பயன்பெற உள்ளது. திறக்கப்பட்டுள்ள தண்ணீர் அணையில் உள்ள சிறிய 7 மதகுகள் மற்றும் நீர்மின் நிலையம் வழியாக ஆற்றில் செல்வதால் இந்த வழியாக செல்லக்கூடிய வைகை ஆற்றங்கரையோரம் உள்ள மாவட்டங்களான தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை ஆகிய 4 மாவட்ட வைகை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை வைகை பொதுப்பணித்துறையினர் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வைகை ஆற்றில் யாரும் குளிப்பதற்காக இறங்கவோ கரையை கடக்கவோ வேண்டாம் எனவும் வைகை பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன்.